வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, இன்றைக்கி என்ன சமையல்? சாதம், புளிச்சக்கீரை கடைசல், அவரைக்காய் பெரட்டல், அடுத்து கொத்தவரங்காய், சுண்டக்காய். இங்கே பாருங்க, கொத்தவரங்காய் சுண்டக்காய் இருக்கா? அடுத்து வாழைப்பூ. வாழைப்பூவும் பருப்பும் போட்டு கூட்டு மாதிரி வச்சுருக்கோம். இதை நீங்கள் பிரட்டி சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேர் இது மாதிரி காம்பினேஷனில் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சுண்டக்காய் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. ஆல்ரெடி வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் இந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் நிறைய பேர் சொல்கிறாங்க பித்தோன்னு, அப்படிலாம் கிடையாது. கொத்தவரங்காவும் நல்லது தான். இந்த வாழைப்பூ வந்து சிறுநீரில் இருக்கிற கல்லெல்லாம் கரைக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் வாழைப்பூ சேர்த்துக்கோங்க. இந்த புளிச்சக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை தணிக்கும். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய Hai Kannan YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.